ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறீங்க நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நாங்க புகை பிடிச்சிட்டு இருக்கோம். எதுக்காக புகை பிடிக்கிறோம்னா அவ சளி பிரச்சனை அப்படின்றதுனால புகை பிடிச்சிட்டு இருக்கோம். பாப்பா வந்து ஏற்கனவே வந்து கரு முரு நைட்ல சவுண்ட் போட்டுட்டு இருந்தா சளி பிடிச்சிருந்தனால நான் வந்து என்ன பண்ணேன், கேர்லெஸ்ஸா விட்டுட்டேன். ஏன் நான் விட்டுட்டேன்னா, ஒரு அக்கா எனக்கு சொன்னாங்க, நம்ம சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா குழந்தைக்கு சளிக்கு இரும்பலுக்கு எல்லாம் நம்ம மருந்து போட்டோம்னா பெருசானாலும் அதே அந்த பழக்கத்துக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொன்னதுனால நான் கேர்லெஸ்ஸா விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு சளி அதிகமாயிடுச்சு, நெஞ்சு சளி வந்து அதிகமானதுனால நைட் வந்து அவ பக்கத்துல படுக்கவே முடியல. அதனால சொல்ல கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் தான் போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இப்படி சொன்னேன், சென்னையில இருந்தா சென்னையில வந்து இப்போ 20 நாள் ஃபங்க்ஷன், உங்க ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாரு. ஒரு 20 நாளா இங்கே தான் இருக்காரு. சரி போகலாம் இவரும் சொன்னதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு முதல்ல போனது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனோடனே போய் பார்த்தோம். போய் பார்த்தோன்னே பாப்பா நெஞ்சில தொட்டு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும். மாத்திரை கொடுத்தாங்க. அப்புறம் மருந்து வெளியே வாங்கிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய்ப்பால் கொடுங்க கண்டிப்பா சரியாயிடும்னு சொன்னாங்க. நானும் அது கொடுத்து ஒரு 2 நாள் கொடுத்து ஒண்ணுமே அந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, ஒரு பதிலுமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. மாத்திரையும் போட்டு அதுவுமே செட் ஆகல. சரி பிரைவேட்ல தான் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிரைவேட்ல எப்படி ஒரு டாக்டர்கிட்ட காமிப்போம், இன்னைக்கு வேற டாக்டர்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா சொன்னாங்க, இவங்க நல்லா பாக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இன்னொரு டாக்டர்கிட்ட போனோம். அவர்கிட்ட போயிட்டு நாங்க சொன்னோம், இந்த மாதிரி பாப்பாக்கு வந்து சளி இருமல் எல்லாமே அதிகமா இருக்கு, நைட்டு அவ பக்கத்துல தூங்க முடியல, ரொம்ப சவுண்ட் போடுறா கரு முருன்னு சொன்னோன்னே அவங்க ஒரு மாத்திரை மருந்து எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. அந்த மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அன்னைக்கு பாப்பாக்கு நாங்க போட்டோன்னே சளி வந்து போட்டோன்னே வந்து பாத்தீங்கன்னா பாப்பா வந்து வாமிட் பண்ணிட்டா. சரி ஒரு நாள் போடலாம்னு சொல்லி போட்டோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருமல் வந்து நான் டாக்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் இருமுறா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா அவர் இருமல் மருந்து எழுதி கொடுத்தாரு, இது போட்டினா சரியாயிடும்னு சொல்லி தான் எழுதி கொடுத்தாரு. அந்த மருந்து போட்டோன்னே பாத்தீங்கன்னா இருமல் இன்னும் அதிகமா ஜாஸ்தி ஆயிடுச்சு. இருமல் அதிகமா நம்மளுக்கு ஏன்னா இவருக்கு அதிகமா இருமல் இருக்குன்னா இவரே சொல்லுவார் நிறைய டைம் இருமுறா என்னால முடியல இதெல்லாம் அது வலிக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்ப குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கலாம், அப்படி எனக்கு அழுகே வந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம செலவு பண்ணா நல்லானா நல்லா இருக்கும்ல அப்படின்ற ஒரு நோக்கத்தினாலதான் நான் மறுபடியும் டாக்டர்கிட்ட போறேன். அதாவது இந்த மருந்து போட்டோம், சளி மருந்து போட்டோன்னே வாமிட் பண்ணிட்டா, இருமல் மருந்து போட்டு இன்னும் அதிகமா ஆகுறதுனால மறுபடியும் டாக்டர்கிட்ட கேட்டேன். டாக்டர் இந்த மாதிரி வந்து அவ வந்து இரும்புறா, அப்ப இருமல் கம்மியா இருந்துச்சு, இந்த மருந்து போட்ட உடனே என்ன பண்றா அதிகமா இருமுறா, மற்ற டைம் இருமல் அதிகமா இருக்குன்னு சொன்னோடனே இல்ல சளி இருந்தாலும் இருமல் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே அவளுக்கு சளி இருக்கிறதுனால இருமல் வருதுன்னு சொல்லிட்டு நாங்க வந்து அப்ப சொன்னோடனே அவர் வந்து வாமிட் பண்றா, அதாவது சளி மருந்து வந்து வாமிட் பண்றா அப்படின்னு சொன்ன பிறகு அவர் வந்து சரி வேற ஒரு மருந்து எழுதி கொடுத்தாரு. அதாவது வாந்தி எடுக்காம இருக்கிறது வாந்தி மருந்து எழுதி கொடுத்தாரு. வாந்தி மருந்து போடுங்க, வாந்தி மருந்து போட்டு சளி மருந்து அந்த மருந்து இல்லாம பழைய மருந்து இல்லாம இன்னொரு மருந்து எழுதி கொடுத்தாரு. ஆன்டிபயோட்டிக் ஒரு மருந்து எழுதி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் வாந்தி மருந்து போடுங்க, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு சளி மருந்து போடுங்க, அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு இருமல் மருந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மறுபடியும் வந்து போட்டோம். மறுபடியும் போட்டு இந்த மருந்து அவ வாமிட் எடுக்கிறதுனால மறுபடியும் டாக்டர்கிட்ட போனோம். ஒவ்வொரு டைமும் டாக்டர் போகக்குள்ள டாக்டர் ஃபீஸ் கட்டிட்டு தான் போகணும். டாக்டர் நம்ம பார்க்கணும். அங்கே நர்ஸுக்கு, அதாவது அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட கிட்ட போய் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்கள் டாக்டர் பார்க்கணும், டாக்டர் பார்க்கணும், டாக்டர் பார்க்கணுன்றாங்க. டாக்டர் ஃபீஸ் பார்த்தோன்னா 150 ரூபா. சரி ஓகே பார்த்துடலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் மூணாவது டைம் டாக்டர்கிட்ட போகிறோம். மூணாவது டைம் போனோன்னா இந்த மாதிரி இந்த மருந்து வாந்தி எடுக்கிறா சொல்றதுக்கு அவர் சொல்றாரு, வயிற்றுல மருந்து தங்கினா மட்டும்தான் வேலை செய்யும், இல்லைன்னா மருந்து வேலை செய்யாது, அதான் நம்ம மருந்து வந்து மாற்றி மாற்றி எழுதி கொடுத்துட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால அவர் சொல்றா, நீங்க புகை பிடிங்க, அப்படியே குழந்தைக்கு சரியாகணும்னா நீங்க ஊசி மூலயமா தான் சளி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எது ஓகேனாங்க. நாங்க வந்து இல்லை நாங்க புகை பிடிச்சிக்கிறோம்.
இல்லை நாங்கள் புகை பிடிச்சிக்கிறோம், இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து ஊசி மூலமா எடுக்கிறது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்கள் டாக்டர்கிட்ட சொல்லிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் புகை பிடிக்க அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் புகை பிடிக்கிறோம் 4 நாள், என்னோட ஃபைனல் டே 5 நாள் புகை பிடிக்க சொன்னாரு. 5 நாள் வந்து நாங்கள் தான் போய் பிடிச்சிட்டு இருக்கோம். நான் ஃபீஸ் அதிகமாகுது. ஆனா அந்த டாக்டர் என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. இரும்பலுக்காக போறோம், இப்போ இருமல் வந்து அவருக்கு நான் போறதே இல்லை. ஆனா இரும்பல என்னம்மா?
போடாதெல்லாம் இரும்பு இருக்கும்.
ஆமா, போடாதான் ஒரு நாளைக்கு ஒரு டைம் நார்மலா இரும்புறா. ஆனா அதிகமாலாம் இரும்பவே இல்லை. அதனால இப்ப வந்து ஆமா இருமல் வந்து போட்டாதான் அதிகமாகுது.
அது போட்டது அதிகமாகிடுது.
அதனால ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஒன்னா பரவாயில்ல, காசு வாங்குறாங்க, அது பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடிக்கு வரோம், அதுக்கு டாக்டர் பார்த்தாவே ஆமா ஃபர்ஸ்ட் டைம் போறோம்ல, நம்ம காசு இன்னைக்கு ஒரு நாளைக்கு போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது பெரிய விஷயம் இல்லை, காசு வந்து பெரிய விஷயம் இல்லை, குணமாகணும்.
நம்ம நம்பி போறோம்னா அவங்க கரெக்டான மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தா நம்மளுக்கு அலைச்சல் இல்லைல்ல. பாப்பா வந்து பாத்தீங்கன்னா அழுதுட்டே இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அதனால அழு அரை கட்டி அதை போட்டு தான் வந்து பேசுறேன். அதாவது டாக்டர் வந்து சும்மா சும்மா இவர் இப்போ இங்க இருக்கிறதுனால நாங்க வந்து கூட்டிட்டு போறோம். அதே இந்த இடத்துல அந்த கிராமத்துல பஸ் வசதியும் கிடையாது. அப்ப என்ன கூட்டிட்டு போக அந்த சுச்சுவேஷன் யோசிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா?
7 கிலோமீட்டர் போகணும் கிராமத்துக்கு.
7 கிலோமீட்டர் அங்கிருந்து டாக்டருக்கு கொஞ்சம் தூரம், ஒரு 6 கிலோமீட்டர்.
காலையில 10 மணி ஒரு பஸ் வரும், ஈவினிங் 5 மணி ஒரு பஸ் வரும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஊர்ல பஸ். ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சும்மா அதாவது காசு போனா பரவாயில்ல, ஒரு வாரத்துல 2000 ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. அது பெரிய விஷயம் கிடையாது. கரெக்டான மருந்து கொடுத்து அது சரியான நல்லா இருக்கும். எனக்கு எதுல டவுட் வந்துச்சுன்னா இருமல் ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு நாளைக்கு ஒரு டைம் 2 டைம் இருமுனவ மருந்து போட்டோன்னே ஒரு நாளைக்கு அதிகமா டைம் இருமுக்குள்ளதான் அது எனக்கு வந்து அந்த டாக்டர் மேல சந்தேகம் வந்துச்சு. பட் இருந்தாலும் இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஆனா காட் தான், அதாவது கடவுள் தான் கிருபை செஞ்சாரு. கடவுள் நாமத்தினால அவர் ஐயோ கடவுளே, நல்லா பேசுறேனா?
நல்லா தான் பேசுறேன், முதல்ல பேச உண்மைதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன, கடவுளை தான் பிள்ளைய நம்ம நிறைய காப்பாற்றிருக்கிறாரு, அவ்வளோதான்.
ஆமா, கடவுள் தான் பிள்ளைய காமாத்து.
நாங்கள் நம்பிட்டோம், அதாவது இதுக்கப்புறம் இங்கே வேலைக்கு ஆகாது, விட்டுடலாம், மருந்து போக தேவையில்ல. அப்போ ஒரு பாப்பா கேட்டோம், இப்போ இதை போல உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, சளி அது என்ன செஞ்சிருப்பீங்க அப்படி கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இல்லைண்ணா நாங்கள் வந்து இந்த கற்பூர இலை தான் என்ன பண்ணுவோம், அதை நான் தோட்டத்தில் வச்சுக்கிறேன், கற்பூர வள்ளி தான் என்ன பண்ணுவோம், அதை விளக்கில் என்னது அகல் விளக்கில்
கற்பூரவல்லி அகல் விளக்குல வந்து அதாவது நீங்க இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணுங்க. எப்படின்னா கற்பூரவல்லி இலை இருக்குல்ல, அது அகல் விளக்குல நல்ல எண்ணெய் ஊத்தி அந்த இலையை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா துணி போட்டு தொடச்சிட்டு அது அந்த நெருப்புல, அதாவது அகல் விளக்கு நெருப்பு இருக்கு இல்லையா, அதுல வந்து நல்லா காமிச்சு அது கருகிடும். கருகினோடனே ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் தான் வந்து பிரின்சிக்கு வந்து சுகத்தை கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் நாங்க முடிவு பண்ண இன்னும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயும் போக கூடாது, எது இருந்தாலும் ஜிப்மர் தான் பொண்ணாங்க வந்து ஃபைனல் முடிவு பண்ணியாச்சு.
அதான் ஃபைனல் முடிவு.
இங்க காசு மட்டும்தான் புடுங்குறாங்க ஒழிய மத்தபடி எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஒரு பாப்பா சொன்னாங்க, இதை போல எங்க பொண்ணுக்கு வந்து சளி பிடிச்சிச்சுன்னா நாங்கள் அந்த ஸ்கூலில் போயிருந்தோம், இரும்புல வந்துச்சு, அவங்க கொடுத்த மருந்துல பண்ணாங்க, போட்ட உடனே அதிகமாக இரும்பு வருதுன்னு சொன்னாங்க. தவிர நான் சொல்ல முடியல.
இது அதாவது நேத்து வந்து ஒரு அக்கா வந்து நேத்து வீட்டுக்கு வந்தா சொல்லியிருந்தாங்க, நானும் என் குழந்தைக்கு இருமலுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தேன்.
இது ஸ்டார்ட் பண்ணு.
நான் ஃபர்ஸ்ட் நார்மலா இருமுனா மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டல் போனேன், மருந்து போனேன் அதிகமா இருமுறா. அப்ப அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, மருந்து போட்டா அதிகமா தான் ஆகும், போக போக தான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க.
இது எந்த மருந்து போட்ட குணமாக தான் போவாங்க, அது போட்டது அதிகமாகுமா, போக போக தான் சரியாகுமா?
சரி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல டவுட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அந்த அக்கா என்ன சொன்னாங்க, அவங்க குழந்தைக்கு என்ன யூஸ் பண்ணாங்கன்றத இந்த டிப்ஸ் கண்டிப்பா நீங்க நோட் பண்ணிக்கோங்க. நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களான்றது கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை இருக்குல்ல, அந்த கற்பூரவள்ளி இலை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு, இந்தாம்மா, ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு அகல் விளக்கு இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல எண்ணெய் ஊற்றி அந்த இலையை வந்து நல்லா வந்து சுட்டுட்டு, அதாவது நல்லா கருகி, அதாவது ஓரளவுக்கு கருப்பாயிடும்.
கருப்பாயிடும்.
அந்த இலையை நல்லா ஆறின பிறகு நல்லா கையில வந்து நல்லா இந்த ரெண்டு கையில உள்ள கையில வச்சு நல்லா அது சாறு வரும்ல, அந்த சாறு ஒரு டம்ளர்ல பிடிச்சி அதை வடிகட்டி அதுக்கப்புறம் பாலாடல, அது குழந்தைங்களுக்கு அதிகமாக குடிப்பாங்கன்னு தெரியாதுல்ல, ஒரு கால் பாலாடல் ஒரு அரை பாலாடை ஊத்துனீங்கன்னா காலையிலேயே அது நல்லாகும்.
பேச நசுக்கி அரை பாலாடை.
ஏன் குழந்தைங்களுக்கு அதான் யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் யூஸ் பண்ணல, நீங்களே யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க. ஆனால் நான் என்ன நினைச்சேன், நானே சாப்பிடலாம், நம்ம என்ன சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலாக போகிறதுனால நம்ம கூட சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்னன்னு தெரியல, கண்டிப்பா அதை நான் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து இப்போ நல்லாவே இருக்கா, கடவுளுடைய கிருபையினால அவ நல்லாவே இருக்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா அவளுக்கு சளிலாம் கிடையாது. புகை 5 நாள் பிடிக்க சொன்னாங்க, 5 நாள் புகை வச்சு பிடிச்சிட்டோம். இப்போ வந்து எந்த சளியும் இல்லை, எந்த இருமலும் இல்லை இல்லையா?
ஆண்டவர்
ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் இருமுறா, சளி சுத்தமாக இல்லை, வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
கிருபை நல்லா இருக்கு பாப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.
கண்ணாடி வச்சு விளையாண்டுட்டு இருக்கா.